உலகெங்கும் வாழும் தமிழர்களுக்கு எனது அன்பான காலை வணக்கங்கள். தமிழ்ல பழக்கத்தில் இருக்கக்கூடிய சொற்கள் உண்மையான பொருள் வேறையா இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு புழக்கடை அப்படின்னு ஒரு சொல் பயன்படுத்துவோம். அது என்னன்னா வீட்டுக்கு பின்பக்கம் இருக்கக்கூடிய இடம். அதை வந்து ஏதோ புழங்குற இடம்னு நினைப்போம். இல்ல, அது புறம், புறக்கடை தான் புழக்கடை. எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, இந்த புறம் அப்படிங்கிற சொல்லு இருக்கு பாருங்க, அது தரக்கூடிய பொருள் வெளியே அப்படின்னு. அரசர்கள் அந்த காலத்துல அந்த புறம் வைத்திருந்தார்கள் சொல்லுவாங்க பாருங்க. இப்போ புறம் அப்படின்றது வெளியே, அதுக்கு நேர் எதிரான சொல் தான் அகம். அகம் புறம். இது இந்த அடிப்படையில வந்ததுதான் தமிழ்ல இருக்கக்கூடிய ரெண்டு பழைய இலக்கியங்கள், அகநானூறு புறநானூறு அப்படின்னு சொல்லப்படக்கூடியவை. அதாவது வெளியே இருக்க ஒரு மன்னனுடைய வீரம், அவனுடைய கொடைத்தன்மை, அவனுடைய பிற ஆற்றல்கள், இந்த சமுதாயத்தில் அவன் வெளிப்படுத்தக்கூடிய உணர்வை ஒரு நானூறு பாடல்கள்ல சொன்னது புறநானூறு. அகம்ன்றது வந்து மெல்லிய உணர்வுகள், தலைவன் தலைவி, அத கணவன் மனைவின்னு சொல்றமே அப்படி வீட்டுக்குள்ள அவர்களுடைய காதல் அன்பு, இதை பத்தி பேசுறதெல்லாம் அந்த மெல்லிய உணர்வுகளை பேசுதல் அகநானூறுன்ற பாடல்ல அடங்கும். இந்த மெல்லிய உணர்வுகள்ன்றது பாருங்களேன், இது வந்து மனிதனை ரொம்ப மேம்படுத்துபவை. அந்த மெல்லிய உணர்வுனா என்னன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு சில சொல்ல சொல்றேன். இப்போ ஒருத்தர் வீட்டுல ஒரு படிச்சிட்டு இருக்காருன்னு வைங்க, ஒரு அறையில படித்துக் கொண்டிருக்கிறார். அறையில படித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த வீட்டு கதவை திறக்கும் போது கொஞ்சம் மெதுவா திறக்கிறது, புத்தகத்தை கொண்டு வைக்கிறது கொஞ்சம் மெதுவா வைக்கிறது, அதாவது அவரை நாம் தொல்லை செய்யக்கூடாதுன்றதுக்காக. வீட்டுல குழந்தைகள் தூங்கும் போது பெரியவங்க சொல்லுவாங்க, குழந்தை தூங்குறான் சத்தம் போட்டுறாதீங்க, எழுந்தா அவ்வளவுதான் ஒரே பிரச்சனை பண்ணுவான். அப்போ அந்த மெல்லிய உணர்வுகள் அதெல்லாம் சமுதாயத்துல மெல்லிய உணர்வுகள்னா என்னன்னு பாருங்களேன். நீங்க சாலையில பயணம் பண்ணப்ப நான் வேகமா தான் போகணும், அதுக்காகத்தான் நம்ம வண்டியில போறோம். மகிழுந்துலயோ ஈருருளையிலயோ நம்ம போறது வேகமா போறதுக்காகத்தான். ஆனா ஒவ்வொருவரும் அந்த மாதிரிதான் சொல் போறாங்க இல்லையா, ஒரு வேலைக்காக போறாங்க. நான் போனா போதும், என்னோட பணியை மட்டுமே நினைச்சிட்டு இருக்கிறது மனிதத்தன்மைன்னு சொல்ல முடியாது. சாலையில சில பேர் போய்கொண்டே இருப்பாங்க, நடுவழியில அவங்க வண்டியை நிறுத்திட்டு கார்ல இருந்து ஒருத்தர் இறங்குவார், அவர்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பாங்க, பின்னால வண்டி நிறைய சேரும், அதை பத்தி கவலைப்பட மாட்டாங்க. இதெல்லாம் மனிதத்தன்மைக்கு ரொம்ப சரியா சொன்னா முரணானது.
விலங்குகள் வந்து இந்த மெல்லிய உணர்வுகளை கொண்டிருக்கும்னு சொல்ல முடியாது. நம்ம மறைந்த தமிழறிஞர் திருக்குறளார் இருந்தார். திருக்குறளார் வி முனுசாமி அப்படின்னு சொல்ல பெரிய அறிஞர், திருக்குறள்ல ரொம்ப கரை தேர்ந்தவர். அவர் ரொம்ப வேடிக்கையா சொல்லுவார், மனிதன் தான் யோசிக்கிறான், அடுத்தவர்களுக்கு நமக்கு சிக்கல் வருதா இல்லையா, நம்ம சரியா இருக்கிறோமா, மனிதன் யோசிப்பான், விலங்குகள் யோசிக்காது அப்படின்றதுக்கு அவர் ரொம்ப உதாரணம் வேடிக்கையா சொல்லுவார். ஒரு மனிதன் ரொம்ப நேரம் அப்படியே யோசிச்சுட்டே அப்படியே இருக்கிறார்னா அவர் என்ன பண்றாருன்னா தெரியலன்னா ரொம்ப நேரமா யோசனையில் இருக்கிறார் அப்படின்னு அந்த மனிதனை சொல்லுவார்கள். ஒரு எருமாடு ஒரு தெருவுல ரொம்ப நேரமா நிக்குது, ஏன் அது அப்படி நிக்குதுன்னா அந்த எருமாடு ஏதோ யோசிச்சுட்டு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டங்கள் மேடைகள் அவர் சொல்லுவார். அதனால்தான் இந்த மாதிரி தமிழ் கூட்டங்களுக்கெல்லாம் எருமாடுகளை நம்ம கூப்பிடுறது கிடையாது, வரவேண்டிய எருமாடுங்களே வரமாட்டுது, இந்த எருமாடை யார் கூப்பிடுறதுன்னு அவருக்கே உரித்தான தன்மையில வேடிக்கையா சொல்லுவார். அப்ப என்ன பொருள்னா, இந்த மெல்லிய உணர்வு மனிதனுக்கு உரியது, அதை பேசுவது அகம், வீரத்தை பேசுவது புறம். இந்த ரெண்டு எல்லைகளை இந்த தமிழ் எவ்வளவு அழகாக சொல்றதுன்றதுக்கான காட்சி தான். அதியமான்னு வீரன் இருந்தான், ஔவைக்கு ரொம்ப நெருக்கமான நண்பன், பெரிய வீரன், அரசன். அவன் போர்க்களத்துல போரிட்டு கொண்டிருக்கிறான். அப்ப அவனுக்கு வீட்டுல அரண்மனையில குழந்தை பிறந்தது. போர்க்களத்தில் இருக்கக்கூடிய மன்னனுக்கு செய்தி போகுது. என்ன செய்தி போகுது? குழந்தை பிறந்திருக்கு உங்களுக்குன்னுட்டு செய்தி போகுது. இப்ப இந்த குழந்தைய பார்க்கணுமேன்ற விருப்பத்துல போர்க்களத்திலிருந்து அப்படியே வர்றான் மன்னன். உடம்பெல்லாம் காயப்பட்டிருக்கு, அழுக்கா இருக்கு, உடைகள், போர்க்களத்திலிருந்து வர்றவங்க எப்படி இருப்பாங்க பாருங்க, அந்த மாதிரி வர்றான். அரசன் வர்றான்னு எல்லாம் ஒதுங்கி நிக்கிறாங்க. இப்ப குழந்தைய பாக்கிறான். குழந்தைய அந்த ராஜா பாக்கிறத அவ்வை பாக்கிறா. இதான் பாட்டு. இப்போ வீட்டுல நமக்கு குழந்தை பிறந்து அந்த குழந்தைய பார்க்க போற தகப்பன் மனசுக்குள்ள எவ்வளவு மகிழ்ச்சி அடைவான், முகமெல்லாம் மலர்ந்திருக்காதா? நமக்கு அடுத்த வாரிசு வந்துருச்சு, நம்முடைய குலம் தழைக்க ஒரு குல கொழுந்து வந்திருக்கு, இப்படி எவ்வளவு நினைப்பாங்கல்ல, சந்தோஷமா இருக்கும். மனைவியை பார்ப்பாங்க, நான் அதுவும் முதல் குழந்தையா இருந்தா நான் அப்பாவாயிட்டேன் அப்படின்னு அவ்வளவு மகிழ்ச்சி அடைவாங்க. இப்ப இந்த அரசன் போர்க்களத்திலிருந்து வந்தவன், போர் நடந்துட்டு இருக்கு, பாதியில வர்றான். வர்றவன் குழந்தை பிறந்ததை பாக்குறான். அவன் பாக்கிறத பார்த்த அவ்வை சொன்னா, இவன் திரும்பி போர்க்களத்துக்கு தான் போக போறான். ஆனா இவனை எதிர்க்கிறவன் எல்லாரும் இன்னைக்கு செத்தான். எப்படி தெரிஞ்சுதான்? அவ்வை சொல்றா, செருவரை நோக்கிய கண், எதிரிய பாக்குறப்ப செவந்த கண், போர்க்களத்துல கண்ணு எப்படி இருக்குங்க, செவந்திருக்கும். அதை அப்படி கோபமா பார்த்த கண், இந்த குழந்தைய பார்த்தோம் அதே மாதிரி செவக்குதுன்னா, குழந்தைய பார்த்தோம் அந்த கண்ணு மாறல, அதே கோபம். அப்ப அவனுடைய வீரம் அப்படிப்பட்ட வீரம்னா. இதுக்கு நேர் மாறுதானுங்களே அந்த அகம்னு நான் சொன்னது. அது என்னன்னா, புதுசா கல்யாணம் ஆனவன் வைங்க, பணம் சம்பாதிக்கிறதுக்காக வெளிநாட்டுக்கு போனவன் ஒரு தேர்ல குதிரை ஒட்டிட்ட தேர்ல கே வேகமா வர்றான், தன்னுடைய மனைவியை பார்க்க, இளம் மனைவி, புது மனைவியை பார்க்க வர்றான். அப்ப எவ்வளவு வேகமா வர்றான், மனசு முழுக்க காதல் நிரம்பி இருக்கு. வேகமா வர்றான். அந்த தேர்ல வந்து நிறைய மணிகள் தொங்குதான். அந்த மணிகள் ஒலி அதிகம், ஏன்னா வர்ற வேகம் அப்படி. அவ்வளவு வேகமா வந்தவன் திடீர்னு பார்த்தா தலைவி எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறா, அவனை காணோம். அவன் ஏன் வரலன்னா, இந்த வேகமா வந்தான் பாருங்க, வர்ற வழியிலெல்லாம் நிறைய செடிகள், அந்த செடியில வந்து நல்ல மலர்கள், மலர்கள் வந்து தேன் நிறைந்த மலர்கள்ல வண்டு என்ன பண்ணுது, ஆண் வண்டோ பெண் வண்டோ மயங்கி இருக்குதான். இவன் வேகமா வர்றப்ப இந்த மணி சத்தத்துல அந்த வண்டுகள் ரெண்டும் ஆண் வண்டோ பெண் வண்டோ மகிழ்ந்திருக்கிறதுக்கு இது தொல்லையா இருக்க போதேன்னு நினைச்சவன் வண்டியை நிறுத்திட்டு இந்த ஒவ்வொரு மணிலையும் உள்ள தொங்கும் பாருங்க, அதை ஒரு சின்ன நார் எடுத்து எல்லாத்தையும் கட்டிட்டு சத்தம் போடாம மெதுவா வர்றான். அதான் தாமதமாச்சின்னு அகநானூறு பேசுகிறது. அதாவது அது உய் சாதாரண தாதுண் பறவைன்னு பேசுகிறதாக நான் ஒரு வண்டு அதனுடைய காதல் வாழ்க்கைய கூட தன்னுடைய காதல் வேகம் தடுத்திடக்கூடாதுன்னு நினைச்ச மெல்லிய உணர்வு, போர்க்களத்தில் இருந்த வீரத்தை குழந்தைய பார்த்து மாறாத வீரம் என்று இந்த ரெண்டு எல்லையையும் நம்முடைய தமிழ் இலக்கியம் ரொம்ப அழகாக பேசுகிறது.